முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம் எருசலேமே உன்னை ஆளுகிறவர்களும் உன் மக்களும் சோதோங் குமாராவை போன்றவர்களாய் இருக்கின்றனர் நம் ஆண்டவரின் அறிவுரையை கேளுங்கள் அவர்தம் கட்டளைக்கு கட்டளைக்கு செவிசாயுங்கள் உங்களை கழுவி தூய்மைப்படுத்துங்கள் உங்கள் தீச்செயலை என் திருமுன் அகற்றுங்கள் தீமை செய்தலை விட்டொழியுங்கள் நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள் நீதியை நாடி தேடுங்கள் ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள் திக்கற்றோருக்கு நீதி வழங்குங்கள் கைம்பெண்ணுக்காக வழக்காடுங்கள் வாருங்கள் இப்பொழுது நாம் வழக்காடுவோம் என்கிறார் ஆண்டவர் உங்கள் பாவங்கள் கடும் சிவப்பாய் இருக்கின்றன எனினும் உறைந்த பனி போல அவை வெண்மையாகும் இரத்த நிறமாய் அவை சிவந்திருக்கின்றன எனினும் பஞ்சை போல் அவை வெண்மையாகும் மனம் உவந்து நீங்கள் எனக்கு இணங்கி நடந்தால் நாட்டின் நற்கணிகளை உண்பீர்கள் மாறாக இணங்க மறுத்து எனக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தால் தின்னமாய் வாழுக்கு இரையாவீர்கள் ஏனெனில் ஆண்டவர் தாமே இதை கூறினார் ஆண்டவரின் அருள்வாக்கு நன்றி